அப்படி இருக்கும் போது எனக்கு இப்போது ஆலயம் கிடையாது.
ஆமாமா.
ஆலயம் அது கள்ளிச்செடி, அதை தீர்த்து கொளுத்தி விட்டீர்கள்.
ஆ ஆஹோ.
அதனால் நான் என்ன செய்ய சொன்னாலும் எதை செய்ய சொன்னாலும் தட்டாமல் செய்வேன் தான் சத்திய வாக்கு முதலில் கொடுக்கும்.
அதனால் ஆ ஆ
அவ்வளவுதானே, செய்துவிட்டால் போகிறது.
அவ்வளவுதான்.
அது உன்னதான் கேக்குறாங்க.
ஆகட்டும் தாயி, இந்த தாய் எதை சொன்னாலும் நாங்கள் சத்தியமாக செய்து முடிப்போம்.
ஆ
இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
நாங்களும் செய்யணும். அம்மா, நீ எந்த நேரத்தில் எதை காட்டாலும் தவறாமல் செய்யணும். இதுவே சத்தியம், சத்தியம்.
ஆத்தாருக்கு வலிக்கிற மாதிரி அடிக்கிற
சுவாமி ஆத்தாளுக்கு வலிக்கப்படாது.
ஆச்சா,
ஏட்டா
என்ன கூப்பிட்டு நீங்க எந்த வேலையை செய்ய சொன்னாலும் நான் கச்சிதமாக செய்து முடிக்கிறேன். இது சத்தியம்.
சபாஷ். கள்ளி காத்தான்,
ஆ
அம்மா,
வேலி காத்தான், மூங்கில் காத்தான்.
என்ன
நாங்க தான்மா அறுபது
ஒரு நாளைக்கு எத்தனை நாழிகை?
அறுபது.
பகலும் இரவும் சேர்ந்தது அறுபது நாழிகை.
அறுபது நாளைக்கு.
ஆமா, அது முடிஞ்சு போச்சு.
பகல் முப்பது நாழிகை கழிந்து விட்டது. பார்த்து இரவு முப்பது நாழிகை.
ஆமா.
இந்த இரவு முப்பது நாழிகைக்குள் எந்த கள்ளிச்செடி மறைவிலே சுயமுடியுமாய் நானும் பூங்கவனத்தம்மன் சொல்லக்கூடிய இந்த அம்பாளும் அங்காள ஈஸ்வரன் குடிகொண்டிருந்தோமோ அதே புற்று மறைவிலே அடியே நாங்கள் குடிகொண்டிருக்க வேண்டும் என்றால் நாளை காலை சூரியன் முதய உதயமதற்கு முன்பாக நீங்கள் மூவரும் சேர்ந்து இந்த கிராமத்தின் மக்கள் துணையோடு புதிதாக ஒரு கோவில் கட்டி கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சார்
ஆலயம் ஆலயம் அமைக்க வேண்டுமா?
புதிதான ஒரு ஆலயம்.
இது
ஆமாம், அது மட்டும் கிடையாது.
முப்பது நாழிகைக்குள்.
ஆமாம், அருகிருப்பது வானவராயன் கோட்டை. அதை ஆள்பவன் வானவராய அசுரன், மிகப்பெரிய மந்திரவாதி. அவன் அரண்மனைக்குள்ளே வன்னி மரம் என்ற தெய்வீக மரத்தை வளர்த்துக் கொண்டு வருகின்றான். அந்த வன்னி மரத்தை எப்படி வேரோடு உயர்த்தி வந்து எந்த புதிய ஆலயம் அமைத்தீரோ அந்த ஆலயத்திற்கு முன்பாக அந்த வன்னி மரத்தை கொடிமரமாக நிறுத்த வேண்டும்.
ஆ சரி சரி சரி.
கோவில் கட்டும். புரியுதா?
அப்படியே அப்படிமா அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா இருக்குதுமா. ஐயோ, கணக்கு தானே, கணக்கு நோட்டில் இருக்கோம். நம்ம ஐநூறு ரூபா.
புரிகிறதா?
ஆமாம் தாயே, இந்த இரவு முப்பது நாழிகைக்குள் எங்களால் முடியுமா?
ஏன் முடியாது? இந்த நாட்டு மக்கள் துணையோடு கண்டிப்பாக செய்து முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவசக்தி அங்காள ஈஸ்வரிக்கு ஒரு ஆலயத்தையும், அருகே என்னுடைய அவதாரமான இந்த பூங்காவனத்தம்மனுக்கு ஒரு ஆலயத்தையும், இரண்டு ஆலயத்தை நிர்வாகம் நிறுவி அஷ்டமகா கும்பல் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஓஹோ.
ஆகட்டும் தாய், தங்களுடைய அருள் இருந்தால் நிச்சயம் செய்து முடிக்கலாம்.
புரியுதா? எப்போதும் என் அருள் உங்களுக்கு இருக்கும். வாழ்க வளமுடன். பூங்காவனத்தா
அம்மா அம்மா காளிமா
ஏண்டா
காளிமா வா, காளிமா வா.
என்னடா அவன் பக்கத்து மித்தமி காளிமா மாறிமா கூட கூப்பிட கடமை
நீ மாடு சக்தி வாங்கி போன நாங்க என்னன்னு நினைச்சுக்கிட்டு நீ என்னன்னு கேக்குறேன்.
ஏன் என்ன என்னடா?
நாங்க போய் ஆலயம் கட்டுவோம்.
ம்
எங்களுக்கு எந்த நேரத்திலும் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும், இடையூறு வரலாம்.
இடையூறு வரலாம்.
அந்த நேரத்தை தாயானு கூப்பிடுவோம், பட்டுன்னு வந்து நிக்கணும்.
அவ்வளவுதானா?
இந்த உலகத்திலே ஒரு தந்த, அதாவது ஒரு தெய்வீக குழந்தையாக கண்டெடுக்கப்பட்டவன் என்னாலும் ஈசனால் பிறக்கப்பட்ட பிள்ளை, தெய்வீக பிள்ளை கள்ளிக்காத்தான்.
ம் ம் ம்
இவன் என்னுடைய பிள்ளைதான். இந்த உலகத்தில் ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று நினைத்தான் நானும் இவன் கணவர் ஈசனும் இவனை கள்ளிச்செடி மறைவிலே பிள்ளையாக ஜனிக்க செய்தோம்.
ம்
எங்களால் உருவாக்கப்பட்ட தெய்வீக பிள்ளை.
ம்
இவனால் தான் இந்த உலகத்தில் ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று இது ஒரு ஐதீகம்.
ம் ஆமா.
அப்படி என் பிள்ளைக்கு எந்த ஆபத்து வந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு துணையோடு நீங்கள் அனைவரும் எந்த ஆபத்து வந்தாலும் தாயே அழைத்தால் போதும், கண்டிப்பாக வருவேன், ஆபத்தை எல்லாம் நீக்குவேன்.
ம் ம்
தாயே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்னடா?
என்ன சந்தேகம்?
நான் வந்து காப்பாத்துகிறேன்
ம்
ஆமா,
அப்படி வாயால் சொன்னா நான் நம்பிக்கை
போதாது.
வேற
பண்ண மாட்டோம்.
ம்
என்ன பண்ணணும்?
எங்களுக்கு சத்தியம் பண்ணணும்.
ஏய், நீங்கள் மானிடர்,
என்ன?
ம் நம்ம
மறக்கும் சக்தி படைத்தவர்கள். நான் இறைவி, நான் ஏன் சத்தியம் பண்ணணும்?
ஓஹோ, நீங்க பெத்த பிள்ளைய நீங்க நம்பல, பெத்த தாயை நாங்க நம்புவோமா?
நம்மளாம் மானிட்டு. ம்
நீங்க கைவிட்டாலும் கைவிட்டுருவீங்க. எங்களுக்கு சத்தியம் பண்ணுங்க.
சரி, என் பிள்ளைதான்.
உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா தாயான்னு கூப்பிட்ட உடனே வந்து ஓடி வந்து
ம் ம்
கவலை கவலை வேண்டாம் மகனே, ஆபத்தே வருவது கண்டிப்பாக
காப்பாத்துகிறேன்.
ம்
வருவேன். உங்கள் ஆபத்தை எல்லாம் நீக்குவார் உங்கள் தாய்.
அது போதும்.
ஆ அது மட்டும் இல்லம்மா, அம்மா உங்களுக்கு நான் கோயில் கட்டுவோம்,
இங்க
ஆமா
எல்லா பொருளும் எடுத்தாச்சு கோயில் கட்டுவோம், போய் கொத்தனார் கூப்பிடுவோம், கொத்தனார் நாளைக்குமே கோயில் கட்டணும், சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு.
சரி,
அதுக்கு நீங்க காலையில ஏண்டி போங்க, ரெண்டு மூட்டை சிமெண்டி ஓட்டி விட்டு கதவை கிண்டி வைங்க வந்துருவோம் அப்படின்வான். ஆனாடி பார்த்தாக்கா மறுநாள் சேதராப்பட்டு சாராயங்கள்ல பொறுத்துருமா குடிச்சிட்டு இங்க இங்க நாங்க களை கிண்டி வச்சுட்டு என்ன பண்றது, காணா காணான்னு காத்துல உட்காந்துருப்போம்.
அதனால
அந்த நேரத்துல தாயேன்னு கூப்பிடுவோம். கொத்த நாள் சாராயங்கள்ல பொறுத்துக்கிறோம் போயிட்டுன்னு வான்னு சொல்லும்போது நீ தான் போயிட்டு வாங்க.
யாதராப்பட்டுல குடிச்சு பார்த்துட்டு கொத்த நேரம் நான் போயிட்டு வரணும்.
ஆமா,
ஆமா,
இப்ப நீங்க எதுக்கு இருக்கிறீங்க?
நாங்க நாங்க தான் இருக்கிறோம் கோயில் உள்ள நாங்களும் உட்காந்துட்டு போறோம்.
ஐயா கனவு கடைசின்னு எப்படி எப்படி அவங்க இருப்பாங்க?
எப்படிடா? ஏய், இது அவன் மூஞ்சில
இது தெரியலையா? கோயில் உள்ள எப்படி தெரியுமா வருவாங்க?
ஐயோ, நல்ல ஜிப்பு போன மணி பேசி மாதிரி காட்டுறான் பாரு.
ஆத்தா திருமுகத்தையே அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஐயோ, அப்ப கட்ட சொல்ல பாருமா, இந்த சிமெண்ட் கொஞ்சம் தடவிட்டு நாலஞ்சு செங்கல்ல சொருவிட்டு அப்ப வாயில வைப்பாங்க. அது இப்படிதான் இருக்கும்.
அறிவு கட்டவன். சரி, பரவாயில்லை. உங்களுக்கு ஆபத்தோடு கண்டிப்பா வருவேன்.
ஆகட்டும் தாய்.
சத்தியம், கவலை வேண்டாம். நீங்க ஆயத்தை கட்டி முடியுங்க.
போய் வாயம்மா, போய் வாயம்மா.
திருப்பணி திருக்காணிக்கை
அம்மா காசு கையில கொடுத்தல, காசு பூரா கணக்குல இருக்கும்.
கணக்குல காசு எப்படிமா நோட்ல நோட்ல எழுதியாச்சு.
ஆமா.
எவ்வளவு கொடுத்தீங்க? அதெல்லாம் கணக்குல இருக்குது.
என்ன கணக்கு இருக்குது?
ம்
ஐயோ, கணக்குல இருக்குமா?
ஒழுங்கான கணக்கா இருக்கணும்.
நோட்டு, இந்த நோட்டு அது கணக்குல இருக்கும்.
ம் நீ எந்த இடத்துல கூட கணக்கு காட்டி விடலாங்க.
நீல இங்கில தான் எழுதியிருப்பாங்க. ஆமா, ஆனா காசை மட்டும் காட்ட மாட்டோம்.
சிவன் சொத்து கொலநாசம்.
இது வருவா?
டேய், யாகத்தை வச்சு இப்பதான் கொஞ்சம் துளுத்து வர.
சரி சரி சரி.
ஆ
பூந்தவனத்தால் புறப்பட போகிறது.
அம்மா நீங்க போய் வாருங்கள்.
போய் வாங்க, போய் வாங்க, போய் வாங்க. எப்பா கிணறு வெட்ட போய் பூத முறை போட்ட கதையே போச்சு சாமி.
அன்பு கொண்ட பெரியவர்களே,
என்னது என்னது?
கிணறு வெட்ட போய் பூத முறை போட்ட கதையே போச்சு.
போதும். ஏண்டா
கிணறு வெட்ட பூதம் பாட புறப்பட்டு போயிடுச்சு. போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தாதான் இந்த ஜென்மத்தில் ஆலயம் கட்டும் சிறப்பு கிடைக்கும்.
ஆலயம் கட்டும் பணி கிடைக்கும் அம்மா.
புரியுதா?
புரிந்து கொண்டு
போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிக்கிறான், அதுதான் ஆலயத்தை கட்டுறது.
ம் ஒரு ஜென்ம புண்ணிய தானம் செஞ்சா தான் இந்த மாதிரி விற்க கிடைக்குமா?
ஏ ஏன்?
புரியுதா?
ம் புண்ணியம் புண்ணியம்.
அறிவிட்டு புண்ணியம் இருக்க வேண்டும்.
ஆமா.
அதுக்குத்தான் அழகான ஒரு ஆலயம், சிவாலிங்க ஆலயம், அம்பாள் ஆலயம், பெரியாயம்மன், அத்தனை அம்பாள் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
நாளைக்கு எங்க போறோம்? பாப்பனப்பட்டு இதே பெரியாயம்மன் அங்காளேஸ்வருடைய மயான கொள்ளைக்கு தான் போறோம்.
ஆமா. ஆ நாளைக்கு.
அப்புறம் அம்பாளுக்கு எவ்வளவு சக்தி மார்க்கம் இருந்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் இப்படி அழகான உற்சவத்தை மயான கொள்ளை செய்றாங்க.
ஆமா,
எத்தனை தெய்வங்கள் உலகத்தில் தோன்றினாலும் சரி, அங்காள ஈஸ்வரிக்கும் பெரியாயம்மனுக்கும் நிகரான எந்த சக்தியும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஏன்னா பெண்களுடைய அம்சம் இந்த சக்தியின் அம்சம், ஆண்கள் அம்சம் என் கணவர் ஈசன் அம்சம்.
ஆ
ஈசனும் சக்தியும் சேர்ந்தது இந்த பிரபஞ்சம், ஆணும் பெண்ணும் சேர்ந்தது இந்த உலகம்.
ஆமா, ஆ
புரியுதா? அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு எந்த குறை வந்தாலும் சரி, அந்த பெண்ணின் குறையை தீர்ப்பவர் முதல்ல பெரியாயம்மன் அங்காள ஈஸ்வரி தான்.
சரி, உண்மைதான்.
நான் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் சரி, அனைத்தும் சாந்த சொரூபியாக இருப்பேன்.
ஆ ஆஹா
ஆனால் பெண்ணை ஒரு பெண்ணையே சம்ஹாரம் செய்து, யார் அந்த பெண்?
ஆ யாரு?
நிசாசனி.
ஆஹா ஆ ஆ ஆ ஆமா, யாரு?
மயானம் சென்று உடலை உருவி அவளை கொலை செய்து, கொலை சொல்லக்கூடாது, சம்ஹாரம். அது செய்ய சொன்னது யாரு? பகவான் எம்பெருமான் என்கிற நாராயணன்.
ஆ
ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை வயிற்றை கீழ்த்து குடலை உருவி மாலையிட்டு மயான கொள்ளையிட்டு, ஏன் தெரியுமா?
யார்?
எனக்காக இல்ல, இந்த பிள்ளையை காப்பாற்ற, இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணித்தான் என் கணவரையே சென்று பிள்ளையை ஐக்கியமாகிவிட்டார் நிசாசின வயிற்றில். என் கணவரை மீட்டால் தான் படியளக்க முடியும், இந்த மக்களை காப்பாற்ற முடியும்.
சரிதான்
அதனாலே என்னுடைய அண்ணன் கூறியவாறு மயானம் சென்றேன், மயான கோட்டை அமைத்தேன், நிசாசினை கிழி வயிற்றை கிழித்தேன், உடலை உருவினேன், மாலையிட்டேன், மயான கொள்ளையிட்டேன், ஈசனை காப்பாற்றி கைலாயம் அனுப்பி வைத்தேன்.
சரிதான்.
யாருக்காக?
ஆ ஆமா
எல்லாம் என் பிள்ளைகளுக்காகத்தான். அப்படி என் பிள்ளைகளுக்காக ஒரு பெண்ணையே சம்ஹாரம் செய்து நிறைமாத கர்ப்பிணியை செய்துகிற தாய் அங்காள ஈஸ்வரி பெண்கள் குறையை தீர்க்கத்தான் பூர்வத்தில் அவதாரம் எடுத்தார்.
ஆ ஆமா ஆ
மனைநூறு. புரியுதா? பெண்கள் பிறந்து மூன்று அம்சம் அடைய வேண்டும். சரியான பருவத்தில் வயசுக்கு வரணும், அதான் ருது பருவம்.
சாரி. ஆ ஆ ஆ
சரியான பருவத்தில் திருமணமாகவும், அது மாங்கல்ய பருவம். சரியான பருவத்தில் பிள்ளை பிறக்கணும். இந்த மூன்று அம்சத்தை கொடுப்பவள் தான் யாரு?
யாருமா?
அங்காள ஈஸ்வரி பெரியாயம். அது மட்டும் கிடையாதுடா, நிசாசிரியை வயிற்றை கிழித்தேன், அது சுகப்பிரசவமா?
ஆமா. ஆ ஆமா.
சுகப்பிரசவம் இல்லை, வயிற்றை கிழித்து எடுத்தேன்.
இல்லை. ஆ ஆஹா
அதுபோல எந்த ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடாது, வயிற்றை கிழித்து பிள்ளை எடுக்கக்கூடாது.
ஆ
வயிற்றை கிழிக்காமல் யோனின் வழியாக சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்றால் அந்த சக்தி யார் கொடுப்பது?
சாரி.
எனக்கு துணையாக வந்த காட்டேரி அம்மன்.
ஆஹா ஆ
காட்டேரி பார்த்து பயப்படுவாங்க, காட்டேரி அம்மனை பார்த்து பயப்படக்கூடாது. காட்டேரி அம்மன் என்னுடைய அம்சம். நடுநிசி வேளை பன்னிரண்டு மணிக்கு கணவனை விடுத்து சுடுகாட்டுக்கு சென்று பிணங்களை பிடுங்கி சென்றவன் தான் என்னுடைய அம்சமான நான் உருவம் மாறி காட்டேரி அம்மனா உருமாறினேன். அப்ப இந்த சக்தி தான். காட்டேரி வந்து அது குடிப்பவில்லை, புரியுதா?
ஆ யார்?
யார் ரத்தத்தை குடிச்சா? நிசாத்தின் உதரத்தை குடித்தால், அகம்பாவை பிடித்த அரக்கன் உதரத்தை பிடித்தால் இந்த மக்கள் உதரத்தை காட்டேரி புசிக்க மாட்டார்.
ஆமா. ஆ இல்லை.
இந்த காட்டேரியுடைய அம்சம் ஒரு பெண் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும் போது சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்றால் காட்டேரி அம்பாளை வழிபட்டால் ஒரு பெண்ணுக்கு சுகப்பிரசவம் ஆகும்.
அப்ப நீங்க தான் நடக்காது.
ஆமாண்டா. இந்த பெரிய ஐயம்மன் அவருடைய அம்சம் ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு, அந்த கண்டிசை நீக்குவதுதான் இந்த பெரிய ஐயம்மன்.
ஆ ஆ ஆ
இந்த அங்காள ஈஸ்வரி பெண்ணின் குறைகளான எத்தை குறை, எந்த குறை, குழந்தை பிறக்கல, திருமணம் ஆகவில்லை, என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் பிள்ளை நல்லா இருக்க மாட்டான், கேட்க பேச்சு கேட்கிறான், என் பிள்ளை கேட்க மாட்டான், அப்படி எந்த குறையை வேண்டிக் கொண்டு மலையனூர் சென்றாலும் இந்த அங்காள ஈஸ்வரி அந்த குடும்பத்தின் குறையை தீர்ப்பான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ சரிடா.
அதற்கு தான் ஆடு மாடு கோழி பன்றி நாவு கொடுக்கிறோம். உதரத்தை ஆவென்று புசிக்கின்றால் அந்த சக்தி நிற்கின்றான்.
ஆ ஆ ஆமா
புரியுதா? அப்படிப்பட்ட இந்த அழகான இந்த பெரிய ஐயம்மன் அங்காளேஸ்வரி பூங்கானத்தினுடைய அந்த புதிய ஆலயத்திற்கு முன்பாக நாம் நிகழ்த்துவது நாடக கலைஞனாக இருந்தாலும் நமக்கும் அவள் பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம்.
ஆ ஆ ஆமா தாயே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த நிசாசனி நீங்க என்ன பண்ணீங்க?
வயிற்றை கிழித்தேன், உடலை உருவினேன்.
ஆ, உங்களை பார்த்துதான் இப்ப டாக்டர் கத்துக்கினாங்க.
என்ன கத்துறாங்க?
நீங்க நகத்தால வைத்தியம் கிழிச்சீங்க, அவங்க கத்தியால கிழிக்கிறாங்க.
ஆமா,
முதல்ல கத்து கொடுத்தது யாரு?
நியாயமான வார்த்தை.
நீங்க தான்.
ஆனால் எந்த பெண்ணுக்கும் அந்த மருத்துவர் அந்த கட்டி வச்சு கிழிக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ வேண்டணும்.
ஏன் தெரியுமா? அதை கிழிக்காம இருக்கணும்னா நம்ம யாரை வேண்டணும்? அம்பால வேண்டணும். நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும் போது என் பெண்ணுக்கு சுகப்பிரசவம்னு காட்டேரி அம்மனையும் பெரிய அம்மனையும் அங்காளன் வேண்டிக் கொண்டால் எந்த மருத்துவரும் வயிற்று கிழிக்க தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை, சுகப்பிரசவமா பிரசவம் நடக்கும்.
ஆ ஆ ஆகணும். ஆ ஆ வேண்டிக் கொண்டால் ஆ தேவையில்லை. ஆ இப்ப என் சந்தேகம் தீர்ந்து போச்சு.
அந்த அம்சத்தை கொடுக்கத்தான் அங்காளம்மன் வந்தான்.
இப்ப என் சந்தேகம் தீர்ந்து போச்சுமா.
புரியுதா? தீர்ந்து விட்டதா?
கேட்டுமா, நீ போமா. ஐயோ ஐயோ, ஐயோ, இருப்பது முப்பது நாளைக்கு தான்.
கோவில் கட்டணும். வாழ்க.